ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
டாஸ்மாக் கடைகள் தமிழகத்திற்கு தேவையற்ற ஒன்று என்று சொல்லக்கூடிய கருத்து இன்னைக்கு எல்லார் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த டாஸ்மாக் கடையில் குடிக்கக்கூடிய மக்கள் அன்றாடம் உழைக்கக்கூடிய பாமர மக்கள். அந்த பாமர மக்கள் தாங்கள் சம்பாதித்த பணத்தை தங்கள் உடல் அலுப்பு தீர்வதற்காக இவங்க கொடுக்க முடியும். டாஸ்மாக் மூலமாக. இன்னைக்கு அந்த டாஸ்மாக் கடையிலே கொள்ளையடித்திருக்கின்றார்கள். ஆயிரம் கோடி ரூபாய் என்று சொல்லி ஈடு சொல்லுகிறது. அதற்கும் அதற்கும் மேலான ஆயிரக்கணக்கான கோடிகள் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால தமிழ்நாடு அரசாங்கம் நியாயப்படியான ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்க வேண்டும். அந்த வெள்ளை அறிக்கை கொடுத்த பின்புதான் அதனை சார்ந்த மற்ற நடவடிக்கைகள் நாங்கள் செய்வோம்.
ரெண்டு நிமிஷம் இருங்கண்ணா. சார், டிசி சார், ரெண்டு நிமிஷம் இருங்க.